எனக்கு இன்றைக்கி எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எப்பயுமே நான் வந்து மேடையில் பேசுறதுக்கு தயக்கப்பட்டதே இல்லை, மேடையில் பேசியிருக்கேன். பட் இந்த இடத்துல நான் இன்னைக்கு நின் நிற்கிறேன் அப்படின்னா எங்கள் அம்மா இல்லை, அவங்களுக்கு அவங்களுக்கு தான் இதை இந்த வெற்றியை நான். ஏன்னா சாகர் சாகிறதுக்கு முன்னாடி அவங்க அவங்க ஆக்சுவலி வந்து நான் உன்னோட வெற்றியை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க. இன்றைக்கி இந்த இடத்துல நான் நிற்கிறேன் வெற்றினா எங்கள் அம்மா அவங்க இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அம்மா, நீ சொன்ன மாதிரி இந்த இடத்துல உன்னுடைய வெற்றியை உனக்கு கொடுத்துருக்கம்மா. இது வந்து எங்கள் அம்மா மட்டும் இல்லை, என்னை வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறதுக்கு, இந்த வெற்றியை எனக்கு கிடைச்சதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான். அவங்களுக்கு நீங்கள் வயசில் சின்னவங்களாக இருக்கலாம், பெரியவங்களாக இருக்கலாம், எனக்கு தெரியாது. அவங்க எல்லாரையும் உங்கள் பொற்பாதங்கள் உங்கள் பொற்பாதங்களை நான் தொட்டு வணங்கிக்கிறேன். என்னென்னா என்னை வந்து நிறைய நிறையா சொல்லணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும். பட் நிறைய இருக்குது பெயின்ஸு. ஒரு ஒரு இனிமேலும் இது மாதிரி என்னால் திருப்பி உழைக்க முடியுமா அப்படின்றது எனக்கு தெரியல. அவ்வளோ டயர்டாக இருக்கேன் நான். இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்து இந்த படம் என்னுடைய நண்பர்கள்லாம் சப்போர்ட் பண்ணி இந்த படம் கொண்டு வர்றதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே, சொல்ல முடியாது. இண்டஸ்ட்ரி ரொம்ப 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 வேறு மாதிரி ஒரு சூழ்நிலையில் போய்கிட்டு இருக்கு. யார் எனக்கு பற்றி எனக்கு எதை பற்றி பேசுறதுக்கு எந்த பயமும் எந்த தயக்கமும் எப்பயுமே இருந்தது கிடையாது. ஓப்பனாக பேசுகிறவன். அதனால் பல விளைவுகளையும் சந்திச்சிருக்கேன். பட் சில உண்மைகள் இங்கே தெரிய வரணும், சில உண்மைகள் தெரியணும். என்னென்னா, ஒரு படம் எடுத்துட்டோம், ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். நண்பர்கள் வந்து Panneerselvam brother and Sethu brother and Thangavelu sir, என்னுடைய நண்பர்கள் ஸ்ரீலங்காவிலேருந்து என்னுடைய நண்பர் சூர்யா, நான் ஆடியோ லான்ச்சில் சொன்ன மாதிரி முத முதல்ல அவர் தான் எனக்கு வந்து முத முதல்ல ஒருத்தர் எங்கேயோ இருந்து ஒருத்தர் வந்து வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கண் எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது, அந்தளவுக்கு கொண்டு வந்தார். அந்த சூர்யா சார்லேருந்து செந்தில் சார்லேருந்து அந்த நம்ம அழகன் தமிழ்மணி சார் வந்து ஒரு ஒரு துரும்பாக இருந்திருக்கார் இந்த படத்துக்கு. அதனால எனக்கு வந்து இந்த படத்துக்கு வந்து எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ நிச்சயமாக இந்த படம், ஏன்னா நினச்சிருந்தா அழகன் தமிழ்மணி சார் சொல்லியிருக்கலாம், இந்த இல்லைப்பா வேண்டாம்ப்பா இந்த படம் பண்ணாதேன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அண்ணன் அப்படி சொல்லலை. அதுதான் இதெல்லாமே தான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சேதுலாம் வந்து பண்ணோம்.
இப்படி ஒரு சூழ்நிலையில் ஒரு படம் பண்ணோம். ஒரு படம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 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 கதை, நல்ல கதை. ஆனால் இன்றைக்கி என்ன நல்ல கதையாக இருந்தாலும் அதை மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அதை போய் சேர்றது, அதுக்கப்புறம் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது, இந்த படத்தெல்லாம் ரிலீஸ் பண்ண விடாமல் பல கூட இருந்தே தடுக்கிற சில பேர்லாம், அதெல்லாம் வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லான விஷயம். அதாவது கூடயே இருக்கிறாங்க, அதை வந்து தடுக்கிறாங்க. சினிமா வந்து இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நாங்கள் நிற்கிறோம், ஜெயிச்சிருக்கோம்னா சாதாரண வெற்றியாக நான் நினைக்கவே இல்லை. மிகப்பெரிய வெற்றி, மிக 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 பெரிய வெற்றி. இந்த இடம் வந்து அப்படி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒரு இடத்துல ஒரு மூணாவது வாரம் ஜெயிக்குது. இன்றைக்கி இன்றைக்கி எவ்வளவோ நல்ல படங்கள் இருக்குது, அதெல்லாம் காணாம தான் போகுது. பட் எங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ், எல்லாருடைய பிளெஸ்ஸிங்ஸ் தெரில, இதுக்கு போராடி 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 இந்த படத்தை நிற்க வைக்கணுன்றதுக்கு வந்து நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் போராடின ஒரு விஷயம் இருக்குது இல்லையா? ஒவ்வொரு நாளும் பன்னீர் பிரதருக்கு தெரியும், சேதுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், தயாரிப்பாளருக்கு தெரியும். கூடயே இருந்தாங்க, எனக்கு கூடயே இருந்து. நான் ஒருத்த மட்டும், எல்லாரும் சொன்னாங்க கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பண்ணேன். நான் இஷ்டப்பட்டு பண்ணேன், இஷ்டப்பட்டு தான் பண்ணேன், கஷ்டப்பட்டு பண்ணலை. நான் இஷ்டப்பட்டு தான் பண்ணேன். அப்படிப்பட்ட ஒரு தொழில் தான் இது. இந்த இதை வந்து இது ஒரு சேலஞ்சிங். இது வந்து கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு லாஸ்ட்டு சான்ஸ்ன்னு தான் நான் நினச்சேன். எப்படி ஒருத்தர் திருநெல்வேலி படத்தில் ஒரு இட்டு கொடுத்தானோ, இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது எனக்கு இன்னொரு படம் இட்டு கொடுக்கறதுக்கு. இன்றைக்கி அப்படி இருக்குது சினிமா. எத்தனையோ படங்களுக்கு சேமாக தான் உழைக்கிறோம், அதே தான் உழைக்கிறோம். ஆனால் அந்த உழைப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அவமானம் சந்திச்சு கூட இருக்கிற எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாதிரி பேசி எல்லா பாரத்தையும் கிரியேட் பண்ணி அதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு என்னடா இதுன்னு. நான் உண்மையாலே இந்த படம் நினச்சேன், இந்த படம் இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து பண்ணுறதாவே இல்லைன்ற மாதிரி ஒரு முடிவுக்கு நான் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டேன். எனக்கு தன்னம்பிக்கை இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இது இதுக்கு மேலே வந்து நாம் போராடி போராடி வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாம் சூழ்ச்சி, பகமை, ஒரு படம் வந்து ஒரு படம் வந்து வரவிடக்கூடாதுன்னு தடுக்கிறது, ஒரு வந்து ஒரு படத்தை வரவிடாமல் தடுக்கிறது. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி இந்த படம் ஜெயிச்சுது அப்படின்னா ஒன்லி என்னுடைய பத்திரிகை மீடியா நண்பர்கள், மக்கள். இந்த மக்களும் பத்திரிகை மீடியா நண்பர்களும் மட்டுமே. நான் அப்பயே நினச்சேன், யார் என்ன தடுத்தாலும் என்னுடைய நண்பர்கள் வந்து இந்த படத்தை வரவேற்பு கொடுத்தாங்கன்னா, பிகினிங்கில் ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே அப்படியே ஒரு புஷ்அப் இருந்தது எங்களுக்கு. ஆனால் மூணாவது நாள், நாலாவது நாள், அஞ்சாவது நாள்லாம் இந்த படத்தோடைய ரீச் வேறு இடத்துல கொண்டு போயிருக்கு. நான் வந்து எல்லாரும் சொன்னாங்க நாலாவது நாள் அஞ்சு நாள் sir success meet, thanks meet. இது வந்து thanks giving மீட்டு தான். நான் சக்ஸஸ் மீட்டுன்றது நினைக்கிறது இந்த படம் ரிலீஸ் ஆகி இந்த படம் மூணாவது வாரம் ஓடிட்டு இருக்கதே சக்ஸஸ் தான், ஓடிட்டு இருக்கதே சக்ஸஸ் தான். இன்றைக்கும் வந்து நாங்கள் திருச்சி, மதுரை எல்லா இடத்துலையும் போகும்போது எங்களை வந்து அவ்வளோ கொண்டாடுறாங்க. இந்த படத்தை பற்றி ஒவ்வொரு கேரக்டர் கேரக்டராக ஒவ்வொன்றும் அவ்வளோ சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இந்த படம் வந்து அவ்வளோ ஒரு மேஜிக் பண்ணியிருக்கு. கடவுளுடைய பிளெஸ்ஸிங்ஸு. என் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்து ஜெயிச்ச மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஸோ என் நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிற பல உள்ளங்கள் இருக்குது. அதே சமயத்தில் நீங்கள் வந்துடவும் கூடாதுன்ற பேர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல திடீர்னு வந்து ஒரு தயாரிப்பாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம் எந்த சங்கமாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அழகன் தமிழ் நம்ம இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கணும். நிறைய இடத்துல இப்போ நம்ம வந்துட்டோம், ஆனால் பல ப்ரொடியூசர்ஸ் இதே நேரத்தில் அந்த பத்து படம் பன்னெண்டு படம் வந்து அவங்களுக்குலாம் தேட்டர் கிடைக்காம, அதில் பல நல்ல படங்களும் இருக்கும், தேட்டர் கிடைக்காம நம்மளுக்கு ஏதோ டைம் நல்லா இருக்குது, ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம பண்ணிட்டோம். ஆனால் பல இடத்துல அது மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து இன்றைக்கி நம்ம பேசலைன்னா ஒரு மோனோபோலியாக இருக்குது சார். சினிமா ஒரு மோனோபோலியாக இருக்குது. நான் அடித்து சொல்கிறேன், ஒரு மோனோபோலியாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மோனோபோலியாக இருக்குது. மோனோபோலியில் வந்து நம்ம வந்து ஜெயிச்சு வர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னொரு வாட்டியெல்லாம் திருப்பிலாம் போராட முடியாது. நம்மளை மாதிரி ஒரு இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இருக்க படம் எடுக்கிற நம்மளுக்கே எப்படின்னா, புதுசாக வந்து தயாரிப்பில் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க, படம் எடுக்கிறாங்க, அவங்க என்ன நிலைமைன்றது ரொம்ப பெயினாக இருக்குது. இந்த நிலைமையில தான் நமக்கு இன்றைக்கி இருக்கிறோம். ஒரு படத்தை ஒரு படம் வருது, நாங்கள் நாலு வாரம் கமிட் பண்ணுறோம், கமிட் பண்ணிட்டோன்றாங்க, அந்த நாலு வாரம் தேட்டர் வைக்கணுன்றாங்க. அது வந்து அந்த படத்தை வந்து ச ஒன்றுமே இல்லை, இத்தனை சென்டர்ஸ் போட்டு நம்மளுக்கு ஸ்க்ரீன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை போராடி நம்ம படம் நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா தான் ஸ்க்ரீன்ஸ் ஏறி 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 ஜெயிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு நான் உண்மையிலே சொல்கிறேன், தேட்டருக்காரங்களுக்கு மிகப்பெரிய சல்யூட். தேட்டருக்காரங்களை நம்ம என்றைக்குமே தப்பே சொல்லக்கூடாது. தேட்டருக்காரங்க எங்களுக்கு எல்லாருக்குமே அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. சின்ன படங்களுக்கும் மீடியம் படங்களுக்கும் தேட்டருக்காரங்க அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க எல்லா படத்துக்குமே. தேட்டருக்காரங்களை குறைய சொல்ல முடியாது. இன்னமும் எங்களுக்கு வந்து கசாலி சார்லாம் இருக்கிறாரு, திருப்பூர் சுப்பிரமணியம் சார் வந்து எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார் கோயம்புத்தூர் ஏரியாவில். டிஎன்சி இளங்கோவம் சேலத்தில் வந்து இந்த படம் நல்லா இருக்குது, டாக் நல்லா இருக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் சேலத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. சப்போர்ட் பண்ணலன்னு யாரும் சொல்ல முடியாது. நாம தான் இங்கே சரியில்லை சார், நாம தான் சரியில்லை. நாம் சரி, நாம் வந்து எந்த வித சண்டையும் இல்லாமல் ஈகோலாம் போட்டுக்கிட்டு இங்கே ஒரு சுயநலம் அங்கே ஒரு சுயநலம்னு சொல்லிட்டு மொத்த சினிமாவையும் இன்றைக்கி அழிச்சிட்டு இருக்கிறோம். அதுதான் அதுதான் உண்மை, நிதர்சனமான அதான் உண்மை. என் எங்கள் அப்பாவோ தம்பியோ நான் எந்த பிளாட்ஃபார்மையும் நான் வரல. ஆனால் உதயான்ற ஒரு கேரக்டரை வந்து நீங்கள் வந்து கொண்டு வரீங்க இல்லையா, உங்களுக்கு நான் வந்து எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரில. நான் அப்படி என்ன செஞ்சிட்டோன்னு எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு உங்களெல்லாம் நான் திருப்பியும் சொல்கிறேன், உங்கள் எல்லாத்தையும் நான் பொற்பாதங்களை தொட்டு வணங்கிக்கிறேன். என்னுடைய வெற்றி வந்து எங்கள் குடும்ப பயணம் வந்து நம்ம தொடரும்னே. நீங்கள் எல்லாருமே நம்மளுடைய உங்கள் ஃபேமிலியில் ஒருத்தன் நான். நன்றி நன்றிண்ணே. ஆனால் Accused ரெண்டு டேரக்டர் சார், Accused ரெண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குண்ணே. நன்றி நினைக்கிறேன். அண்டு சார் என்னுடைய ப்ரொடியூசர் மட்டும் ரெண்டே வார்த்தை பேசிக்கிறேன். இங்கே பன்னீர்செல்வம் வந்து இன்னைக்கு வரைக்கும் அவர் தூங்கலை, அந்த அளவுக்கு உழைச்சிட்டு இருக்கிற ஒரு மனுஷன் பன்னீர்செல்வம் ப்ரொடியூசர். அவர் வந்து நடிகர் ஆயிட்டாரு, ஆனால் ஒரு ஒரு பேஷனான ஒரு ப்ரொடியூசர், அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர். தங்கவேலு சார் இங்கே வரல. அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் வந்து பார்க்கவே முடியாது. அவங்க அண்ணன் தம்பி, அவர் தம்பி அப்படி ஒரு மனிதர். என்னதான் இருந்தாலும் உதயா என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிற ஒரு மனிதர். சாரி சார், இன்னொரு ஒரே ஒரு விஷயம் மீடியாக்காரங்க எல்லார்ட்டுமே கேட்டுக்கிறேன். இந்த படம் எங்களுக்கு இந்த படத்தை வந்து ரிலீஸ் டைமில் என் கூட இருந்து என்னை சப்போர்ட் பண்ண ஒரு நண்பர் இருக்கிறார், யாருக்குமே தெரியாது, கிளமெண்ட் சுரேஷ் அப்படின்ற ஒரு தயாரிப்பாளர்.
இந்த படத்துக்கு கிளமெண்ட் சுரேஷ்ன்ற ஒரு தயாரிப்பாளர் ரிலீஸ், அதாவது இப்போ ரிலீஸ் எப்படி ஆயிடுச்சுன்னா படங்கள் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் வியாபாரன்ற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை எங்கள் படம் ஓடிடுச்சு, இப்போ வியாபாரம் ப்ரொடியூசர்லாம் ஹாப்பியாக இருக்காங்க, அவங்க முகத்தில் பார்த்தாலே தெரியும். ஆனால் இப்போ முன்னாடி ரிலீஸுக்கு முன்னாடி வியாபாரன்றது வந்து நாலஞ்சு ஒரு பெரிய ஹீரோ ஸ்கூலில் படங்கள் தான். ஆனால் அதையும் மீறி இவங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணி, இல்லை நாம் இறங்குறோம், இந்த டேட்டில் வரோம், இந்த டேட்டில் ஜெயிக்கிறோம்னு சொன்ன என் ப்ரொடியூசருடைய ம ப்ரொடியூசருக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. குறிப்பாக எல்லாருமே சூர்யா சார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணார், செந்தில் சார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணார், ஸ்ரீதர் சார் ஹெல்ப் பண்ணார். அதே சமயத்தில் எனக்கு வந்து நம்ம ப்ரொடியூசர்ஸ் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. கிளமெண்ட் சுரேஷ் சாரும் எனக்கு இந்த படம் ரிலீஸுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். எனக்கு எல்லாருமே நண்பர்கள், thank you, ரொம்ப நன்றி. சீனு எனக்கு வந்து ஆரம்ப காலத்தில் நான் கஷ்டப்படும் போது அவர் வந்து எனக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கிறார். சீனு, உங்கள் எல்லாருமே நல்ல நண்பர்கள் தான் என் கூட இருக்கீங்க. Seenu, thank you, thank you, love you all.
உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அக்யூஸ்ட் இவ்வளோ பெரிய மாபெரும் வெற்றி அடைஞ்சதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் நீங்கள் மட்டும்தான். எங்களுடைய முயற்சிகள் எல்லாத்தையும் தாண்டி இந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்து இந்த அளவுக்கு மூணாவது வாரம் ஓடிட்டுருக்குன்னா கண்டிப்பாக உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ இந்த நல்ல தருணத்தில் உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஆரம்பித்து ப்ரெஸ் மீட் எல்லாமே போகும்போது என்னுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அந்த கேரக்டர் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக இருந்திருக்கு, அதனால் இதை பற்றி எதுவுமே நீங்கள் சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக வந்து இந்த இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர் வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கம்மியான கம்மியாக போயிடுச்சு. அதுவும் ஒரு புதுமுக ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடிக்க வைக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ என்னை நம்பி இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்த உதயா அவர்களுக்கு என்னுடைய மிக மிக நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு வெப்சீரீஸில் பார்த்து உங்களால் முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டுக்கும் அவர் வந்து என்னை மனசில் வச்சுட்டு என்னை கூப்பிட்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏற்கனவே சொன்னார், வாய்ப்பு வந்து எனக்கு வந்து ஈஸியாக வந்து கிடைக்கல, பட் இவர் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னாரு. அதுதான் நானும் சொல்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய நிறைய திறமையான ஆர்டிஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு நீங்கள் வந்து நிறைய படங்கள் நீங்கள் நடிக்கணும், ப்ரொடியூஸ் பண்ணணும், டைரக்ட் பண்ணணும், எல்லாமே நீங்கள் பண்ணணும். உங்களுடைய இனிமே வர அடுத்த ஸ்டெப்பிங் ஸ்டோன் எல்லாமே வெற்றியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். அடுத்து என்னுடைய டைரக்டர், அவர் வந்து என்னுடைய கேரக்டர் என்ன, நான் என்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா புரிஞ்சு வச்சுட்டு என்கிட்ட வேலை வாங்கினார். ஸோ இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் மீட்டில் நானும் உட்காந்துருக்கேன், ஏதோ நானும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து எங்களுடைய டைரக்டர் தான். ஸோ அவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மியூசிக் டைரக்டர் சூப்பராக வந்து சாங் போட்டிருந்தார். என்னுடைய கோ ஆர்டிஸ்ட், அப்புறம் டிஓபி எல்லாருக்கும் வந்து இந்த தருணத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நீங்கள் வந்து உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரியான நிறைய படங்கள் வந்து வரணும்னு சொல்லிட்டு நான் இந்த நேரத்தில் வேண்டிக்கிறேன் கடவுள்கிட்ட. Thank you so much. And முக்கியமாக நிக்கில் சார், அவருக்கும் இந்த வேலையில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு நான் அவர்கிட்ட அறிமுகமாறேன். Very very down to earth person. இந்த மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தன்மையாக பேசின ஒரு பர்சன். இவருடைய கான்டாக்ட் கிடச்சது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you so much sir. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு வணக்கம் சொல்லுவாங்க. எனக்கு உண்மையாகவே நண்பர்கள் நீங்கள் தான். அதிகமாக நான் உங்கள் கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னுடைய கணவருக்கு நன்றி சொல்லணும். ஆஃப்டர் மேரேஜ் அதிகமாக வந்து யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. எனக்கு எப்போவுமே எல்லா படத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது என்னுடைய ஹஸ்பண்ட். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நன்றி சொல்கிறேன். இந்த வாய்ப்பு வந்து நியூ இயர் அன்றைக்கி எல்லாருக்கும் கால் பண்ணி விஷ் பண்ணுவாங்க. எனக்கு அந்த மாதிரி வந்த கால் தான் இது. ஸோ அஜித்துக்கு கால் பண்ணி எனக்கு இந்த படத்துக்கு கமிட் ஆகியிருக்கீங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஷாக். அடுத்த நாள் பூஜைக்கு கேஷுவலாக தான் வந்திருந்தேன். அப்போ தான் தெரியும் உதயா சாருக்கு அக்கா கேரக்டர் பண்ணுறேன்னு. இந்த படத்தில் எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தது sir, thank you so much. Director சாருக்கும் thank you. இந்த படத்தோட சக்ஸஸ் மீட் நான் thanks meeting சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படம் மூலியமாக எனக்கு மூணு படம் கமிட் ஆகிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் எல்லாருமே தான். நீங்கள் என்னை பற்றி கொடுத்த கமெண்ட்ஸை பத்திரிக்கையில் சொன்னதும் சரி, ரிவ்யூவில் சொன்னதும் சரி, இது வந்து நிறைய பேருக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஜென்ஸ் எந்த அளவுக்கு வந்து மூவியில் சக்ஸஸ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு போராடுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பட் நான் இதே வடபழனியில் சாலி கிராமத்தில் காலையில் பெட்ரோல் போட்டு வந்துட்டோம்னா நானும் என்னோடய ஃப்ரெண்டும் ஒவ்வொரு ஆடிஷனாக போவோம். மத்தியானத்தில் நம்ம ஆவின் பார்க் அங்கே தான் உட்காந்துட்டு அந்த சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு மறுபடியும் ஆடிஷன் போக ஆரம்பிப்போம். இப்படி தான் என்னோடய ஸ்ட்ரகிள் ஆரம்பிச்சது. இங்கே இருக்கவங்களே நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஆக்டிங்னா ஆக்டிங்கில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், அடுத்து போக வேணாம் அந்த மாதிரியெல்லாம். பட் நான் வந்து ஆக்டிங்கும் சரி, டப்பிங் கற்றுக்கல, டப்பிங் எல்லா துறையிலையும் வந்து நான் உங்கள் கூடவே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மீடியா அதிகமாக சோதிக்கும், கஷ்டப்படுத்தும், நிறைய அவமானங்கள்லாம் கடுக்கும், பட் கைவிடாது. அதுக்கு இந்த மேடை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்கும் நன்றி. Thank you.